கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? அன்றைக்கு ஆபிரகாம் 100 வயதான போதும் பிள்ளையை பெற்றுக்கொண்டார். அதற்கு காரணம் அவனுடைய விசுவாசம்தான். அவன் எப்படி விசுவாசித்தான், அவன் விசுவாசத்தில் எப்படிப்பட்டவனாய் இருந்ததினால் அந்த ஆசிர்வாதத்தை 100 வயதாகியும் சரீரத்தில் பலவீனமாகியும் பெற்றுக்கொண்டான் என்பதை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் ஆபிரகாமை போல அப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்தார், ஆனால் அந்த வாக்கு நிறைவேற இவ்வளவு காலம் ஆகிவிட்டது. தடைகள் தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது, சூழ்நிலைகள் எதிராகி கொண்டேதான் இருக்கிறது. என்னால் ஆபிரகாமை போல விசுவாசிக்க முடியவில்லை. ஆரம்பத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுத்த போது நான் விசுவாசித்தேன். அதற்கு பின்பும் கூட ஜெபத்தில் உறுதியாயிருந்தேன். ஆண்டவர் நிச்சயம் செய்வார், நிச்சயம் செய்வார் என்று நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் இதோ இந்த வருடத்தில் 6 மாதங்கள் கடந்து விட்டது. 7ஆம் மாதத்திலும் 8வது நாள் வந்து விட்டது. இனி நான் நினைத்த காரியம் எட்டுமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? தேவ ஜனமே, ஆபிரகாமுக்குள்ளாய் இருந்த விசுவாசம் உங்களுக்குள்ளாய் இருக்குமானால் சரீரம் செத்து போனதாய் இருந்தாலும் அவரால் அற்புதத்தை செய்யக்கூடும். சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் அவரால் அற்புதத்தை செய்யக்கூடும். மரணத்துக்கேதுவான வியாதியாய் இருந்தாலும் அவற்றினால் அவரை மகிமைப்படுத்திக் கொள்ள அவரால் கூடும். தேவ ஜனமே, அன்றைக்கு ஆபிரகாமிடத்தில் காணப்பட்ட 2 காரியம் என்ன தெரியுமா? அவனுடைய சூழ்நிலைகள் எதிராக இருந்தது. அவனுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை. ஆனால் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவாய் என்று. ஒருவேளை உள்ளான மனுஷன் சிரித்திருக்க கூடும், ஒரு பிள்ளை பெறுவதற்கே வாய்ப்பில்லை, நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா என்று இருதயம் பேசி இருக்க கூடும். ஆனால் அவன் எதை நம்பினான் தெரியுமா? தன் உள்ளான மனுஷன் பேசின வார்த்தையை நம்பவில்லை. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். நிச்சயம் அவர் செய்வார். என் சரீரம் செத்து போனாலும் நம்புவதற்கான சூழ்நிலையே இல்லை என்றாலும் நான் நம்பிக்கையோட விசுவாசிப்பேன் என்று இருந்தானே. இன்றைக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் உங்களுக்குள்ளாய் இருக்கிறதா? நம்புவதற்கு சூழ்நிலைகள் இல்லவே இல்லை, ஆனாலும் என் தேவன் எனக்காக செய்வார் என்று விசுவாசத்தோடு இருக்கிறீர்களா அல்லது உங்கள் உள்ளம் சொல்லிக் கொண்டிருக்கிறதை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? இனி நடக்காது, இனி முடியாது, இனி இந்த வியாதி மாறாது, இனியா நடக்க போகிறது, 6 மாதங்கள் கடந்து விட்டதே, இதுவரை நடக்கவில்லை, இனியா நடக்க போகிறது. நாளுக்கு நாள் உனக்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே தான் இருக்கிறது. நாளுக்கு நாள் உனக்கு எதிரானவைகள் தான் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார் என்று உங்கள் உள்ளான மனுஷன் பேசிக் கொண்டிருக்குமானால் அதை சற்று அமைதலாய் இருக்க பண்ணுங்கள். எப்படி தெரியுமா? ஆண்டவர் மேல் நீங்கள் விசுவாசத்தை அதிகம் வைத்து, இல்லை என் தேவன் எனக்காக செய்வார், நடப்பதற்கான சூழ்நிலைகள் எதுவுமே இல்லை என்றாலும் நான் அதிக நம்பிக்கையோடு விசுவாசமாய் இருப்பேன் என்று இருந்து பாருங்கள். நிச்சயம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். இரண்டாவது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. தேவ ஜனமே, ஆண்டவருக்கு சரீரத்தில் பலவீனமாயிருப்பது ஒரு குறையே அல்ல. ஆண்டவரால் நீங்கள் சரீரத்தில் பலவீனமாய் இருந்தால் கூட அற்புதம் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் விசுவாசத்தில் பலவீனமாய் இருப்பீர்கள் என்றால் அவரால் அற்புதம் செய்யவே முடியாது. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒருவேளை சரீரத்தில் வியாதியோடு இருக்கலாம். ஐயோ, இவ்வளவு பலவீனத்தை வைத்துக் கொண்டு நான் எப்படி ஆண்டவருக்காக எழும்ப போகிறேன், எப்படி என்னால் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியும் என்று இருப்பீர்கள் என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். சரீரத்தில் இருக்கிற பலவீனம் ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. உங்களுடைய விசுவாசத்தில் பலவீனம் இருக்கும் என்றால் அதுதான் ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு தடையாய் இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவ ஜனமே, அன்றைக்கு ஆபிரகாமுக்கு சரீரத்தில் குறைவுதான், சரீரத்தில் பலவீனம்தான். 100 வயதாகிவிட்டது, வயது சென்றவனானான். சாராளுக்கும் பிள்ளை பெறுவதற்கான கர்ப்பம் சரியாக இல்லை. ஆனாலும் அவர்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை பார்க்கவில்லை. அவர்கள் ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தில் பலம் உள்ளவர்களாயிருந்தார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் சரீர அளவில் அல்லது உங்களுடைய பொருளாதார ரீதியில் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம். உங்களுக்கு பெரிய மனுஷர்களை தெரியாமல் இருக்கலாம். சிபாரிசு செய்ய ஒருவரும் இல்லையே, நான் எப்படி அந்த வேலையை வாங்க போகிறேன், எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்று உங்களுக்கு இல்லாதவைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக விசுவாசத்தில் பலம் உள்ளவர்களாயிருங்கள். அன்றைக்கு ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதும் இல்லை என்றாலும் அதிகமாய் நம்பினான். இரண்டாவது, அந்த விசுவாசத்தில் அவள் பலவீனமாய் இருக்கவே இல்லை. ஜனமே, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் சுற்றி உள்ள மனுஷர்களின் பேச்சு சில நேரத்தில் உங்கள் விசுவாசத்தை தடுமாற செய்துவிடும், பலவீனமாக்கிவிடும். அதில் மாத்திரம் நீங்கள் ஜாக்கிரதையாய் இருப்பீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நிச்சயமாய் கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாக்குவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.